கோட்டைக்கு பாதுகாப்பு அரணாக நின்று கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசியம் பேசுகிற நாங்கள் எஃகு கோட்டையை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்திலே சொல்லி, திராவிட கோட்டையை நீ அல்ல எவராலும் இந்த கோட்டையை சரித்துவிட முடியாது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிட்டத்தட்ட 3 மணிக்கு துவங்கப்பட்ட இந்த மாநாட்டில் எழுச்சி தமிழருடைய வருகைக்காக 4 மணி நேரமாக பொறுமையாக காத்துள்ள அனைத்து சிறுத்தைகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க அடுத்தபடியாக நீங்க கடந்த ஒரு வாரமாக அண்ணன் தனியரசு அவர்கள் இன்றைக்கு மோடி அவர்களோடு மேடையை பகிர்வார் அப்படின்னு எல்லா ஊடகங்களும் ஆருடங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் சுயமரியாதை தமிழனாக, மான தமிழனாக நான் இருப்பது திராவிடத்தின் பக்கம்தான், பெரியாரின் பக்கம்தான் என்பதை உறுதிப்படுத்த தமிழ்நாடு கொங்கு பேரவையினுடைய நிறுவன தலைவர் எங்களுடைய ஆருயிர் அண்ணன் தனியரசு அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஆரிய அடிவிருதிகளும் திராவிடர் கோட்டையும் என்கின்ற சிறப்பு மாநாடு. மாநாட்டுக்கு தலைமையேற்றிருக்கிற என் ஆருயிர் அண்ணன் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் கு. ராமகிருஷ்ணன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் தாய் சிறுத்தை என் ஆருயிர் அண்ணன் திருமா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் மார்க்கத்தின் அது போதித்த நெறிப்படி வாழுகிற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா ஐயா அவர்களே, பல்வேறு என்னுடைய இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் பெருமக்கள், அரங்கம் நிறைந்திருக்கிற உயிருக்கு உயிரான உறவுகள், மாநாட்டை நேர்த்தியாக ஒருங்கிணைத்த அன்பு தம்பி மனோஜ்குமார், அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு வலிமையானது, கூர்மையானது. மானுட சமூகத்துக்கு அறிவை மூளையிலேயே சிதைத்துவிட்டு இயற்கைக்கு புறம்பாக மூட கருத்துக்களை உலகத்தில் ஒரு உயிர் உள்வாங்கிக் கொள்ளும் அல்லது அதே மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செயற்கையாக மூட கருத்துக்களை பரப்ப முடியும் என்றால் அதுதான் ஆரிய கோட்பாடு, அதுதான் ஆரியத்தினுடைய குலத்தொழில். தந்தை பெரியார் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த அந்த மூட கருத்துக்களை, சடங்குகளை, சம்பிரதாயங்களை எல்லாம் தகர்த்துவிட்டு மனிதனுக்கு அறிவை ஊட்டிய மகத்தான அறிவுலக மேதை, சமூக விஞ்ஞானி தந்தை பெரியார். அதான் தந்தை பெரியார். தலைப்பு மிகச் சிறப்பானதுதான்.